தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம் குறித்து மக்களவையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசி வருகிறார் பல்வேறு மாநிலங்களில் மது கள்ளச்சாராய விற்பனை அதிகரித்து விட்டதாக திருமாவளவன் கூறியதற்கு நிர்மலா சீதாராமன் பதிலளித்து வருகிறார் இதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம் நாடு முழுவதும் மதுவிலக்கு அமல்படுத்த வேண்டுமென திருமாவளன் கூறியதற்கு பதிலளித்த நிர்மலா சீதாராமன் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தால் ஏராளமானோர் உயிரிழந்த நிலையில் முதலில் தமிழகத்தில் மதுவிலக்கு கொண்டு வாருங்கள் என நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தால் ஏராளமானோர் உயிரிழந்த நிலையில் முதலில் மதுவிலக்கை அமலுக்கு கொண்டு வாருங்கள் என நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார் மக்களவையில் திருமாவளவன் பேசியதை தற்போது பார்க்கலாம் அரசமைப்பு சட்டத்திற்கு பெரும் ஆபத்து சூழ்ந்திருக்கிறது பாரதிய ஜனதாவின் தலைமையிலான கூட்டணி கட்சிகள் ஜனநாயகத்தை அழிக்க துடிக்கிறார்கள் அரசமைப்பு சட்டத்தை சிதைக்க துடிக்கிறார்கள் நீங்கள் எங்களை ஆட்சி அமர்த்த வேண்டும் என்பதை விட இந்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க முன்வாருங்கள் என்றுதான் வேண்டுகோள் விடுத்தோம் இந்தியா கூட்டணி தலைவர்கள் விடுத்த வேண்டுகோளை ஏற்று இந்திய வாக்காளர் பொதுமக்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் வெற்றியை தந்து ஒரு வலுவான எதிர்க்கட்சி அணியாக இன்றைக்கு இந்த அவையிலே அமர வைத்திருக்கிறார்கள் இது ஆளும் கட்சிக்கு மக்கள் தந்திருக்கிற படிப்பினை பாடம் புகட்டி இருக்கிறார்கள் பாம்பில்லாத பாம்பை பல்லில்லாத பாம்பை போல கொம்பில்லாத மாட்டை போல இன்றைக்கு வலுவில்லாத பாஜகவாக இந்த அவையிலே ஆளுங்கட்சி அமர்ந்திருக்கிறது இந்த பாடத்தை புகட்டிய வாக்காளர் பொதுமக்களுக்கு நான் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் நீட் தொடர்பாக இங்கே பலரும் பேசியிருக்கிறார்கள் அதிலே ஏராளமான முறைகேடுகள் நடந்து வருகின்றன என் என்டிஏ நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி அந்த அமைப்பை முதலில் கலைக்க வேண்டும் அது பொறுப்பேற்ற பிறகு ஏற்பட்டிருக்கிற முறைகேடுகள் இன்றைக்கு வெளிச்சத்திற்கு வந்திருக்கின்றன அந்த அமைப்பை கலைப்பதோடு நீட் தேர்வையே முழுமையாக தேசிய அளவில் நீக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன் தமிழ்நாடு அரசு நீட் தேர்வை முழுமையாக விளக்க வேண்டும் என்று ஒரு முறைக்கு இரண்டு முறை தீர்மானம் நிறைவேற்றி குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது இதுவரையில் அது பொருட்படுத்தப்படவில்லை மக்களால் தோல் திருமாவளவன் இங்கிலீஷ் அண்ட் the தி யூனியன் கவர்மெண்ட் டு இன்வோக் preamble டு பிரிங் இன் ப்ரோஹிபிஷன் And also to ensure that there are no drug in the country. A very noble cause. I really appreciate the point he's raised there. But the party with which he's in alliance in Tamil Nadu, which is in government there, saw 56 people die due to illegal liquor. He should first preach there. He should first preach there. He should first talk there. பல்வேறு மாநிலங்களில் மது கள்ளச்சாராயம் புழக்கங்கள் அதிகமாக இருக்கிறது எனவே அதை கட்டுப்படுத்த வேண்டும் என திருமாவளவன் மக்களவையில் பேசிய கருத்திற்கு தமிழகத்தில் முதலில் அதை கட்டுப்படுத்த வேண்டுமென நிர்மலா சீதாராமன் பதிலளித்துள்ளார் இதனை ஆண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம்